உலகத்தை இயக்கணும்னா சக்தி தேவை. அந்த சக்தி பெண்ணோட வடிவமா நமது கலாச்சாரத்துல போற்றி வணங்கக்கூடிய தெய்வம்தான் மகமாயி. மண்ணை செழிக்க வந்த மாரியாத்தா இந்த மகமாயின்னு சொல்லலாம். இப்படி நாம இந்த பதிவுல பார்க்க போறது புதுக்கோட்டை மாரியம்மனை பத்தி தான். சேலம் மாவட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜாகிர் அம்மாபாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாரியம்மன். இந்த பதிவை பொறுத்த வரைக்குமே மாரியம்மனை பத்தின சிறப்புகளையும் மாரியம்மன் வழிபாடுகள் முறைகளும் விரத வழிபாட்டோட பலன்களை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பொதுவாகவே நமக்கு ஒரு கஷ்டம்னா, நம்ம மனசுல ஒரு சங்கடம்னா, குலதெய்வுக்கு அடுத்தபடியா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மனை தேடி தான் நம்ம போவோம். மாரியம்மனை வழிபட்டாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை பொறுத்த வரைக்குமே மனசார நீங்குங்கிறதா ஒரு ஐதீகம். பொதுவாகவே அம்மன்னு சொன்னாலே ஒரு அதிக சக்தி வாய்ந்த உக்கிர தெய்வம் தான் சொல்லுவாங்க. தெய்வங்களை பொறுத்த வரைக்குமே நாம் விரதம் இருந்து வழிபட்டோம்னா நம்ம வாழ்வுல கண்டிப்பா மாற்றம் நடக்கும். அப்படி வழிபடுறப்ப அம்மன் தெய்வங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ரொம்ப பிரியமான உணவு வகைகளை அம்மனுக்கு படைச்சு நம்ம வழிபாடு செய்யறப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல கஷ்டங்களும் நீக்கி ஒரு சிறந்த பலனை நமக்கு தருவா. மனிதனா பிறந்துட்டாவே ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் ஒண்ணுங்க. ஒன்று நிம்மதி, இன்னொன்று செல்வம். இந்த ரெண்டுலையுமே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே நம்மளால சமாளிக்க முடியாது. நிம்மதி இருந்தும் செல்வம் இல்லை, செல்வம் இருந்தால் நிம்மதி இல்லைன்னு கஷ்டப்படக்கூடியவங்க தான் இங்கே அதிகம். இப்படி ரெண்டு விஷயங்களுமே அடையிறதுக்கு இந்த அம்மன் வழிபாடு தான் நமக்கு சிறப்பு. நம்முடைய வீட்டில் எப்போதுமே நிம்மதியும் செல்வமும் நிறைஞ்சிருக்கணும்னா பெண் தெய்வம், குறிப்பாக அம்பாள் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. ஒரு சில பேருக்கு இந்த அம்மன் குலதெய்வமாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு மாரியம்மன்கிற பேரு அமைஞ்சிருக்கும். இந்த மாரியம்மனை பொறுத்த வரைக்குமே கோடை மழையை பொழிய வச்சு ஊரை காப்பாற்றக்கூடிய அம்மனா திகழ்ந்துட்டு வருகிறா. மாரின்னு சொன்னாலே மழைங்கிறது அர்த்தம். அதனாலதான் இந்த அம்மனுக்கு மாரியம்மன்கிற பேரு வந்திருக்குது. நோய்களை தீர்க்கக்கூடிய வேம்பு மரத்தை தலைவிருட்சமா கொண்டிருக்கக்கூடிய இந்த சக்தி மாரியம்மங்கிற பேரோட பல்வேறு ஊர்கள் அழைக்கப்பட்டாலுமே பொதுவாகவே இந்த அம்மன் ஒரு பெண் தெய்வமா விளங்கக்கூடியவளை மாரியாத்தான் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. மாரியம்மனை வீட்டில் இருந்தா குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே எந்த சண்டை சச்சரவு இருந்தாலுமே அது எளிதில் நீங்கிடும். மாரியம்மனை வழிபடக்கூடிய விதம் பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப எளிமையானது. இந்த அம்மனை மனமுருகி மனசுல நிறுத்தி வேண்டினாவே குடும்பத்துல பிரச்சனைங்கிறது நிச்சயம் இருக்காது. நிம்மதி மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அந்த வகையில மாரியம்மன் படத்தை நீங்க வீட்டுல வச்சு வழிபடலாம். கோவிலுக்கு போய் கூட நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தீபத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சிறந்த ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்க வீட்டிலையும் சரி கோவிலையும் சரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்றீங்களோ உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே படிப்படியா நீங்கும். கண்ணுக்கு தெரிஞ்ச பிரச்சனையா இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த மாரியாத்தா பார்த்துக்குவான்னு சொல்லலாம். பெரும்பாலும் வெள்ளி செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல தவறாம நீங்க கோவிலுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்படி ஒரு சின்ன அளவிலான தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா சுத்தமான குங்குமத்தை போட்டுக்கோங்க.
கலப்பட குங்குமம் போடாதீங்க. குங்குமத்தை போட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு ஒன்று வைங்க. அதில் சுத்தமாக பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். மாரியம்மனை நீங்கள் மனசார நினைச்சு வேண்டிட்டு வந்தாவே ஒரு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக மாரியம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபட்டீங்கன்னா கூடுதல் சிறப்பு. ஓம் பீஷத்வஜாய வித்மஹே கட்காஸ்தாய தீமிகி தன்னோ மாரி பிரசோதயாத்னு சொல்லக்கூடிய இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப உங்கள் வாழ்வில் தன்னால் நல்லது நடக்கும். இந்த அம்மனை பொறுத்த வரைக்குமே கேழ்வரகு தான் இவளுக்கு பிடிச்சமான உணவாக இருக்கும். அதனால பொங்கல் வச்சோ கேழ்வரகு வச்சோ கேழ்வரகால செய்யப்பட்ட உணவு வச்சோ நைவேத்தியமாக படைச்சி குங்குமத்தை மேலே விளக்கு வச்சு குங்கும விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிச்சுட்டு வாங்க. இப்படி இந்த மந்திரத்தை சொல்ல முடியலனாலுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளுமே நீங்க குடும்பத்தோட இந்த வழிபாடு செய்யறது மனசுல கொஞ்சம் கொஞ்சமா நிம்மதி வர வைக்கும். எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலுமே படிப்படியாக அதை குறையிறத உங்களால கண்ணால பார்க்க முடியும். அதே மாதிரி வருமானம் அதிகரிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குங்கிறது நிச்சயம். இப்படி வீட்டுல என்னதான் பிரச்சனை இருந்தாலுமே இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை உடனே தீர்த்தருள்வா இந்த மாதிரி. சுபகாரியங்கள் நடைபெறல, இல்லத்துல ஒரு ஒற்றுமை இல்லைன்னு ஏங்கக்கூடியவங்க கூட இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. குடும்பத்துல தன்னால மகிழ்ச்சிங்கிறது பெருக்கெடுக்கும். எவ்வளவு சின்ன பரிகாரம் தாங்க. குங்கும விளக்குல மாரியம்மனை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யறப்ப அவளுடைய பரிபூர்ண அருள்ங்கிறது மொத்தமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த தாயானவளை பொறுத்த வரைக்குமே ஆடி மாத திருவிழானா ரொம்ப வெகு விமர்சையா நடக்குன்னு சொல்லலாம். அம்மனை வழிபடுறதுக்காக மக்கள் வந்த வண்ணம் இருப்பாங்க. பெண்கள் விரதம் இருந்து அம்மனுக்காக வழிபாடு செய்யக்கூடிய முறைகள்ங்கிறது ஏராளம். ஆடி மாத வழிபாடு பொறுத்த வரைக்குமே சிறப்புக்குரிய நாளா இருந்தாலுமே இவளுக்கு எல்லா நாட்களுமே அன்னை வழிபடுறதுக்கு உகந்த நாட்கள் தான். கிரணத்தையே வென்ற தாய்ங்கிறதால அம்மனை எல்லா நாட்களும் விரதம் இருந்து வழிபடலாம். ஒவ்வொரு நாள் விரதத்துக்குமே ஒவ்வொரு பலன் இருக்கிறதா நம்பப்படுது. அப்படி எந்த நாள் விரதத்துக்கு என்னென்ன பலன்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா, இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டு வந்தா வாழ்வுல முன்னேற்றங்கிறது பார்க்க முடியும். மனசுல இருக்கக்கூடிய பயம் நீங்கி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குன்னு சொல்லலாம். மனசுல ஒரு புதிய நம்பிக்கைங்கிறது ஊற்றெடுக்கும். எல்லாத்துக்குமே அந்த தாயானவள் இருக்கிறாங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்கிறதாலே நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே தெளிவு பிறக்கும். அதனால நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலா இருந்தாலும் தெளிவு பிறக்கிறதோடு மட்டும் இல்லாம பிரச்சனைகளும் தீரும். திங்கட்கிழமை நாட்கள்ல அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபட்டா, அம்மனை வழிபாடு செஞ்சு வந்தாவே போதும், வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாமே நீங்கி நன்மை பெற முடியும். இந்த கிழமைகள்ல அம்மனை வழிபட்டு வந்தா உடல் நல குறைவுல இருந்து தப்பிக்க முடியும். நீண்ட பரிபூர்ண ஆயுள் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல விரதம் இருந்து வழிபட்டு வந்தா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும். சண்டை சச்சரவுங்கிறது ஓயும். வீட்டுல மங்களம் உண்டாகும். வெள்ளி சூனியம் பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க, மனநல சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நாட்கள்ல செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா கூடுதல் பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். அதுலயும் புதன்கிழமை நாட்கள்ல அம்மனை விரதம் இருந்து தரிசனம் செஞ்சுட்டு வந்தா அறிவு கூர்மை பெருக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்குமே கல்வியில சிறந்து விளங்க முடியும். இந்த நாட்கள்ல அம்மனை மனமுருகி வழிபட்டு வந்தாலே கண்டிப்பா மேன்மை அடையலாம். வியாழக்கிழமை நாட்கள்ல குரு அம்சம் நிறைஞ்சிருக்கக்கூடிய வியாழக்கிழமைகள்ல அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபட்டா வாழ்வுல எதிரிகள் தொல்லைங்கிறது இல்லை. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தொல்லைகளும் நீங்கி சுகம் பெற முடியும். வெள்ளிக்கிழமை நாட்கள்ல விரதம் இருந்தாலே போதும், வாழ்வுல எல்லா வளமும் தன்னால வந்து சேரும். சனிக்கிழமை நாட்கள்ல விரதம் இருந்தா விரோதிகள் தொந்தரவு நீங்கும். அம்மனுக்கு சனிக்கிழமை நாட்கள்ல விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த நாட்கள்ல நீங்க விரதம் தாராளமா இருக்கலாம். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு சொல்றத நம்ம முன்னோர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மக்களை வாழ்விக்கிறதுக்காக தான் ஊருக்கு ஒரு கோவில் அமைஞ்சிருக்கும். அப்படி அன்னை பொறுத்த வரைக்குமே மாரியம்மன் பொறுத்த வரைக்கும் எல்லா ஊர்லயும் இருக்கக்கூடிய தெய்வம். கோடை காலத்துல மழையா பொழிஞ்சி மக்களுடைய பஞ்சம் தீர்க்கக்கூடிய மாரியம்மன் வழிபடுறவங்களுக்கு நோய்கள் எதுவுமே அண்டாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே பரவலா மாரியம்மன் வழிபாடுங்கிறது இருக்கும். இருந்தாலுமே தென் மாவட்டத்துல இந்த வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். கோட்டை மாரியம்மன், இருக்கன்குடி மாரியம்மன், வீரபாண்டி மாரியம்மன், மாரியம்மனுக்கு பல்வேறு பேர்களில் பேர் செலுத்தி மாரியம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. மாரின்னு சொன்னாலே மழைன்னு தான் அர்த்தம். மாரியம்மனை பொறுத்த வரைக்குமே வெம்மையை போக்கி குளிர்ச்சி தரக்கூடியவர், மழையா பொழிஞ்சி மண்ணில் உயிர்களை காக்கக்கூடியங்கிற ஒரு நம்பிக்கை. மழை தெய்வமாகவும் வழிபடுறாங்க. மாரியம்மனை பொறுத்த வரைக்குமே வழிபாடு சடங்குறப்ப ஒரு சக்தி கரகம் ஏற்படுறது, நீரால நிரப்பப்படுறது, அதை அம்மனா வழிபடுறது, வழிபாடு நிறைவடுறது, கரகத்துல நீர்நிலைகளை விடப்படுறதுன்னு செயல்களை பொறுத்த வரைக்குமே மாரியம்மனை மழை தெய்வமாகவே வணங்கிட்டு வர்றது ஒரு சான்றாகவே அமைஞ்சிருக்குது. மாரியம்மனை பொறுத்த வரைக்குமே சிறப்பு வழிபாடா பரிகார நிகழ்வா இருக்கக்கூடியது தீச்சட்டி எடுக்கிறது, மாவல் எடுக்கிறது, ஆயிரங்கண் பான் எடுக்கிறது, சேத்தாண்டி வடம்புறது, முளைப்பாரி எடுக்கிறது, தீ மிதிக்கிறதுன்னு தொடர்ந்து மாரியம்மனுக்காக பல்வேறு சடங்குகளும் நேர்த்தி கடனும் விளங்குது. அதே மாதிரி தான் காளியம்மன் வழிபாடும். தமிழகத்துல மாரியம்மனுக்கு அடுத்த நிலையில காளியம்மனும் பரவலா வழிபடப்படுது. காளின்னு சொன்னாலே வேதங்களை சொல்லக்கூடிய இந்த தெய்வம் கோப நிலையில ஆவேசமா இருக்கக்கூடிய தெய்வமா சொல்லப்படுது. பல்வேறு பகுதிகளில் இருந்தாலுமே கொற்றவையை காளியாவும் கும்பிட்டு வராங்க. அதே மாதிரி கன்னி தெய்வ வழிபாடும் பெரும்பான்மை பெற்றிருக்குதுன்னு சொல்லலாம். சிறு தெய்வ வழிபாடுகள்ல கன்னி தெய்வ வழிபாடு ஒரு சிறப்புக்குரியது. பூப்படைந்து திருமணமாகாத கன்னித்தன்மை இழக்காத பெண்கிறதுக்கு தான் அர்த்தம். மாரியம்மன் வழிபாடு மாதிரியே இந்த கன்னி தெய்வ வழிபாடும் அன்றைய காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டு வருது. மொத்தத்துல மாரியம்மன் சொன்னாலே கருணையோட சொரூபம்னு சொல்லலாம். மாரியம்மனை வழிபடுறதுங்கிறது எல்லா நாளுமே உகந்தது. வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா இது கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். அம்மனை பொறுத்த வரைக்குமே கருணா ரூபிணி தான். பக்தர்களை சோதிக்க தெரியாதவ. அவளுக்கு தெரிஞ்சதெல்லாமே பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடோடி வர்றதுதான். அதுலயும் ஆடி மாசம்னு சொன்னா அவளுடைய மகத்துவங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும்.
வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்மனை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். வீட்டில் வாசல்ல கோலம் இட்டு பூஜை அறையில குத்து விளக்கேற்றி லலிதா லகஸ்கர நாமத்தையோ இல்லைன்னா பல அம்மன் பாடலையோ பாடுறது நல்லது. பால் பாயாசம், சக்கரை பொங்கல் இதை நிவேதனமாக செஞ்சு இறைவனை வழிபடணும். பெண் குழந்தைகளை அம்மனா பாவிச்சு உணவளிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். முடிஞ்சா அவங்களுக்கு ரவிக்கை, தாம்பூலம், வளையல், குங்குமச்சிமிழ், சீப்பு, கண்ணாடி, மருதாணி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து அந்த அம்மனை தேவியோட அருளை நீங்க பெறலாம். கோவில்களில் கூட வெள்ளிக்கிழமை நாட்களில் மாலை நேரத்தில் அந்த அம்பிகையை, ஆதி பராசக்தியை, அகிலேண்டேஸ்வரியை நீங்கள் ஆலயங்களில் குத்து விளக்கு பூஜை நடத்தி நீங்கள் வழிபாடு செய்யலாம். சுமங்கலி பெண்களுக்கு தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், ரவைக்கு துணி இதை உங்களால் முடிஞ்சால் கொடுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபட்டாலுமே நிறைஞ்ச செல்வங்கிறது இல்லம் தேடி வரும். அந்த நம்பிக்கையோட தான் இந்த நாட்களில் நீங்கள் இந்த அம்மனை வழிபாடு செய்யறதுமே மாரியம்மனை வழிபாடு செய்யறதுமே நம்ம வாழ்க்கையில சகல சௌபாக்கியமும் தேடி வரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல புதுக்கோட்டை மாரியம்மனை பற்றியும் அம்மனுடைய வழிபாட்டு முறைகளையும் சிறப்புகளையும் நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.